இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் அவருடைய சிருஷ்டியை புதிதாக்கி, நிறைவாக்கி, ஒளியாக்கி நடத்துகிற கிருபைகளை உங்கள் மேல் என் மேல் வைப்பாராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி கொலோசியர் புத்தகம் 1வது அதிகாரம் 16வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும், சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அன்பானவர்களே, வேதம் இப்படியாக சொல்லுகிறது, சகலதும் அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவரை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டவைகள் எவ்வளவு மோசமான நிலைக்குள்ள கடந்து போனாலும் அதை மீட்டுக் கொள்ளும்படியாய், ஹல்லேலூயா, கிறிஸ்துவுக்கென்று நீங்களும் நானும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறபடினால நீங்க எந்த மோசமான நிலைக்குள்ள கடந்து போயிருந்தாலும் ஆவியானவர் உங்கள் மேல் அசைவாடி, ஆவியானவர் உங்கள் மேல் அசைவாடி, ஆவியானவர் உங்கள் மேல் அசைவாடி உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார், உங்கள் இருளை வெளிச்சமாக்குவார், உங்கள் வெறுமையை நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. சகலதும் அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த பூமி அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது, இந்த வானம் இயேசுவுக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது. அவைகள் எல்லாம் ஒரு நாள் இருளாய் போயிட்டு, எல்லாம் ஒழுங்கின்மையாய் போயிட்டு, எல்லாம் வெறுமையாய் போயிட்டு. ஆனாலும் ஆவியானவர் விடையில பாருங்க, அசைவாடி கொண்டே இருந்தார் அந்த இருளின் மத்தியில். ஏனென்றால் இவைகள் இயேசுவுக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறபடினால அதன் மேல் அவர் அசைவாடிக்கொண்டே இருந்தார். அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசுவுக்கென்று, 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 இயேசுவுக்கென்று புதிதாக்கப்பட்டிருக்கிறோம். ஆனபடியினால ஹல்லேலூயா, ஆவியானவர் நம்மேல் அசைவாடி, நம்மேல் அசைவாடி நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குவார், நம்முடைய ஒழுங்கின்மைகளை ஒழுங்குபடுத்துவார், நம்முடைய வெறுமையில பூரணத்தை தருவார். ஹல்லேலூயா. நம்முடைய இருள்களை அவர் வெளிச்சமாக்குவார். ஹல்லேலூயா. கலங்காதிருங்க, ஒன்றை மாத்திரம் சிந்தித்துக் கொள்ளுங்க, நீங்க கிறிஸ்துவுக்கு என்று சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள், கிறிஸ்துவுக்கு என்று வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். கண்களை மூடி கரங்களை சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாள்ல நான் உமக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டேன், உமக்கென்று சிருஷ்டிக்கப்பட்ட ஒன்றுமே கெட்டு போவது இல்லை. நான் உமக்கென்று முன்குறிக்கப்பட்டிருக்கிறேன், நான் கெட்டு போவது இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன் என்றால் ஆவியானவர் எனக்குள் அசைவாடி கொண்டே இருப்பார். ஆவியானவர் என்னை விடுவித்துக் கொண்டே இருப்பார். நான் விடுதலை உள்ளவனாய் உமக்கென்று உமக்கென்று மறுரூபமாக்கப்படும் நாள் வரையில பொறுமையோடு காத்திருப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.